ஹலோ பிரைஸ் லார்ட். இன்றைக்கு கர்த்தருடைய வார்த்தை 1 சாமுவேல் 30ஆம் அதிகாரம் 8வது வசனம். நீ சகலத்தையும் திருப்பிக் கொள்ளுவாய் என்று கர்த்தர் சொல்லுகிறார். பிரியமானவர்களே, ஆண்டவர் சொன்னதான அந்த வார்த்தையை நம்பி 600 பேரோடும் தாவீது கொள்ளையடித்து கொண்டு போன அமலேக்கியரை பின்தொடர்ந்து போய் அங்கே அவர்களை முறியடித்து அவர்கள் அடித்து கொள்ளையடித்து கொண்டு போன எல்லா தன்னுடைய மனைவி, பிள்ளைகள், மிருக ஜீவன்கள் முதற்கொண்டு எல்லாவற்றையும் இந்த தாவீது திரும்ப பெற்றுக்கொண்டான் என்று பார்க்கிறோம். அதே போல் ஆண்டவர் அவனோடு கூட இருந்து அவன் இழந்து போனதை திரும்ப அவனுக்கு திருப்பி கொடுத்தது போல ஆண்டவர் நம்முடைய வாழ்க்கையிலும் நாம் இழந்து போன எல்லா ஆசீர்வாதங்கள், சுகங்கள், பலங்கள், சகலவித நன்மைகளையும் இழந்து போன ஆசீர்வாதங்களை ஆண்டவர் நமக்கு தர வல்லமுள்ள தேவனாக இருக்கிறார். ஆகவே நாம் விசுவாசிப்போம். ஆண்டவர் சொன்ன வார்த்தையை நம்பி தாவீது மனம் சோர்ந்து போகாமல் விசுவாசத்தோடு முன்னேறி சென்றபோது ஆண்டவர் தாவீதோடு கூட இருந்து எல்லா தடைகளை நீக்கி அபிமெலேக்கு பிடித்திருந்த அவர்களுடைய சொத்தையும் சுதந்திரத்தையும் பிள்ளைகளையும் மிருக ஜீவன்களையும் திருப்பி கொண்டார் என்று பார்க்கிறோம். அதே போல் நம்முடைய வாழ்க்கையில் எல்லாவற்றையும் சகலத்தையும் திருப்பிக் கொள்ள ஆண்டவர் நமக்கு உதவி செய்வார். விசுவாசிப்போம், பிரார்த்தனை செய்வோம். எங்கள் அன்பை நேசித்தான பரலோகத்தின் தந்தை, ஆசீர்வதிக்கப்பட்டதான இந்த நாளில் நீர் கொடுத்த நம்முடைய வார்த்தைக்காக நன்றி செலுத்துகிறோம். தாவீதுக்கு நீர் சொன்னது போல நீ சகலத்தையும் திருப்பிக் கொள்வாய் என்ற வார்த்தையின்படி அவர் இழந்து போனதை திரும்ப அவருக்கு திருப்பி கொடுத்தது போல இந்த வாழ்க்கையில் இந்த நாளிலேயும் இழந்ததான எங்களுடைய எல்லா சரீர பிரகாரமான சுகங்கள், ஆரோக்கியம், எல்லா விதமான சொத்து, சுதந்திரங்கள், பிள்ளைகள் எதுவாக இருந்தாலும் எல்லாவற்றையும் திருப்பி கொடுத்து எங்களை ஆசீர்வதித்து நாமத்தை மேம்படுத்துங்க, சந்தோஷப்படுத்துங்க. இந்த நாளில் நாங்கள் செய்கிற வேலைகள், தொழில்கள், படிப்புகள், ஊழியங்கள், போக்குவரத்து எல்லாவற்றிலும் கரம் கூர்ந்து பரிகாரம் செய்து நாமத்தை மேம்படுத்துமா. எங்களை காப்பாடு இயேசுவின் நாமத்தின் மூலமாக கேட்டுக்கொள்கிறேன் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன்.